அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று ஜனவரி 31ஆம் தேதி சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்புன்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். நேரம் 7:07 அடிப்படையில் 21,620 அப்படிங்கிற இடத்துல வணிகம் நடைபெற்றிருக்காங்க. அப்போ இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தென்படுகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ஃபியூச்சரை பாருங்கள். நிஃப்டியோட ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா 21,630 க்ளோஸ் ஆகிறாங்க, 607. அப்போ இது ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறது தான். நம்மளுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்தபடி ஒரு பெரிய கேப் டவுன் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம தெரிஞ்சிட்டோம். ஆனால் சந்தை வந்து 21,500 to 22,000 அப்படிங்கிற பிக் ஸ்ட்ராங்கல் அப்படின்ட்டு அர்த்தம். இந்த எல்லைக்குட்பட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறத நம்ம அட்டவணை மூலியம் நம்ம பார்க்குறோம். அட்டவணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 21,700 கால் அண்டு புட், இது ஒரு ஸ்ட்ராடல். 21,800, 21,600 இது ஒரு ஸ்ட்ராங்கல், இதுவும் ஒரு ஸ்ட்ராங்கல். இதுதான் பிக் ஸ்ட்ராங்கல். 21,500 to 22,000 அப்படிங்கிறது தான். இது ஒரு பீச் குதிரை கான்செப்ட்னு சொல்லியிருக்கிறோம் ஸ்ட்ராடல் இருக்கும்போது. ஏன்னா சந்தை எங்கே போனாலும் திருப்பி மீண்டும் அந்த இடத்தை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். என்ன நடக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பேங்க் நிஃப்டி 45,500 கால், 45,400 புட், 45,500 300 புட், 45,500 புட், 45,000 புட். இது ஃபுல்லாக எல்லாமே மல்டிபிள் ஹெஜாக இருக்காங்க. 45,500 தான் போட்டியாளராக இருக்க போகிறாங்க. அப்போ 45,500 கால் இன்றைய தினம் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எஸ்டர்டே லோ பிலோ இருக்கிறாங்களா அபோவ் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி எஸ்டர்டே ஹை அபோவ் இருக்கிறாங்களா இல்லை பிலோ இருக்கிறாங்களா அப்படிங்கிறதை மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் அப்படிங்கிற ஒன்று இருந்தது. பேங்க் நிஃப்டி வந்து நேற்று ரொம்ப முழுமையான ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்பாக தென்பட்டது நிஃப்டியை வந்துட்டு. ஆனால் அதற்கு முந்தைய நாள் நிஃப்டி ஏற்றத்தின் அளவுக்கு பேங்க் நிஃப்டி ஏற்றம் இல்லை அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கலாம். அப்போ முதல் நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட்டை பொறுத்தவரை நேற்று முடிவுற்றது 45,367. அப்போது நம்மளுக்கு வந்து 45,500 கால் 500 புட்டையும் 45,400 கால் 400 புட், 45,300 கால் 300 புட்டை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தாக்கத்தை பார்க்கலாம்.
ஃப்யூச்சர் வந்துட்டு ஸ்பாட் வந்து 45,367, ஃபியூச்சர் வந்து 45,671. அப்போ 300 புள்ளிகள் பக்கம் ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இந்த ப்ரீமியம் இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு டைம் வேல்யூ வந்துட்டு கால் சைடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து முதலில் 45,500 கால் புட்டை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுக்கு இது வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் இருக்கிறனால 45,500 கால் புட், 45,500 புட்டோட ஹை 511 ரூபாய். அப்போ 45,000, 45,500 கால் 432 ரூபா. அப்போ 45,932. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 475 புள்ளிகள், அதாவது 950 புள்ளிகள் நம்மளுக்கு இது, அதோட சராசரி 475. அப்போது 45,000 அதிலிருந்து 475 புள்ளினா அப்போ 45,475 அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளி. இந்த இடத்திற்கு கீழே ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர் இருப்பது வந்துட்டு நல்ல விஷயம் கிடையாது, சந்தைக்கு நல்ல விஷயம் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது 45,500 காலுடைய க்ளோசிங் 194. அப்போ 45,694, 45,500 புட் நம்மளுக்கு 295 ரூபாய். அப்போ 45,300 வச்சுட்டாங்க கூட 45,200. அப்போது இது ரெண்டையும் நம்ம இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 500 புள்ளிகள், 295 ப்ளஸ் 194 அதுவும் நம்மளுக்கு 500 புள்ளிகள். அப்போ 250 புள்ளிகள் சராசரினா இதே இடம் தான் 45,500 தான் நம்மளுக்கு வரக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் 45,450லிருந்து 45,500 அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளியாக கருதப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாருங்கள். அடுத்தது 45,300 நம்ம எடுத்துக்கலாம். 45,300 கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கும்போது 45,300 புட்டோட ஹை 373 ரூபாய். அப்போ 44,927, 45,300 கால் 550 ரூபாய் ஹை, 45,850. க்ளோசிங் பார்த்தா 200 ரூபாய். அப்போ 45,100, 45,300 300 ரூபாய் இருக்காங்க. அப்போ 45,600. அப்போ இந்த ஜோன் வந்து வால்டைல் ஜோனாக பார்க்கப்படும். 45,100லிருந்து 45,600க்குள்ள வால்டைல் ஜோன் அப்படிங்கிறது தான் இதன் மூலம் நம்மளுக்கு தென்படுகிறது.
அப்போ இந்த எல்லைகளை நம்ம முதல் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பிரித்து பார்த்து இதோட கட்டுப்பாட்டு எல்லையை நம்ம அறிய முற்படணும். இதுக்கு நீங்கள் சுய ஆய்வும் தொடராய்வும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆப்ஷன் செயின் நம்ம பார்க்கணும். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மிக அதிகமாக இருக்குது. அதாவது கால் சைடை விட புட் சைடு மிக அதிகமாக இருக்குது. இன்றும் இது தொடர்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஓடிஎம் ஆப்ஷன் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. அதனால் முதலில் ஓடிஎம் ஆப்ஷன் கரையிறக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ப்ரீமியம் கொடுக்கறதுக்கும் உண்டான வாய்ப்பு அதிகம். அதனால் ஒரு ஓடிஎம் ஆப்ஷனே நம்ம பயப்படாமல் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். உங்களுடைய முடிவெடுக்கும் திறனில் ஈடுபடுங்க. இதை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறக்காக செயல்பட வேண்டாம். இதனை நீங்கள் பார்த்து அறிந்து உங்களுக்கு இது சரி அப்படின்னு தென்பட்டால் அறியப்பட்டால் நீங்கள் மேற்கொள்ளலாம். நாம் சொன்னோம் அப்படிங்கிறக்காக எதையும் மேற்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நம்ம பரிந்துரை எதுவுமே கொடுக்கவில்லை. ஆனால் இம்ப்ளைடு வாலிட்டி ஜாஸ்தியாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறக்குண்டான வாய்ப்பு தான் நம்ம கொடுக்குறோம். இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இன்னைக்கு இப்படியே சஸ்டெயின் ஆகுதா அல்லது குறைகிறதா இல்லை அதிகரிக்கிறதா அப்படிங்கிறதை இன்று பார்த்து முடிவு பண்ணுங்க. இந்த டைம் வேல்யூவை பார்த்து பண்ணுங்க. 45,300 டு 45,500 200 புள்ளிகள். நேற்று 315 360 டைம் வேல்யூ இருந்தது. நீங்கள் கணக்கீடு பண்ணியிருந்தீங்கன்னா ஃபீட்பேக் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், 219 ரூபா, 362 ரூபா, 581. அப்போ 381 ரூபா டைம் வேல்யூ இந்த 200 புள்ளிகளோட கேப்பில் இருக்கிறாங்க. அடுத்தது 100 புள்ளிக்கு 219, 306, 565, 425 புள்ளிகள் டைம் வேல்யூ இருக்கிறது. அப்போது இந்த டைம் வேல்யூவை இன்னைக்கு ஜீரோ செய்ய வேண்டும். இப்போ இதுக்குள்ள ஸ்பாட் எங்கே முடியுதோ அதன் கால் புட் விலை இந்த 100க்குட்பட்டு இருக்க வேண்டும். அதான் ஸ்பாட் எங்கே முடியுதோ, ஸ்பாட் இப்போ 45,150 முடிகிறது என்றால் 45,100லிருந்து 45,200 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் இதோட கால் இது புட் வந்து இந்த ரெண்டோட கூட்டுத்தொகை 100ல் தான் முடியும். அவ்வளோதான் இருக்கணும். அப்போது இதற்கு தகுந்த மாதிரி தான் சந்தை பயணத்தை பண்ண போகிறாங்க. அப்போ இந்த கேப்போட டைம் வேல்யூவை நீங்கள் கால்குலேட் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி சந்தை பயணத்தை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இதை கண்டிப்பாக நீங்கள் சுய ஆய்வு செய்து தான் தெரிந்து கொள்ளணும். இன்றைக்கி வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட வீக்லி கான்ட்ராக்டோட க்ளோசிங் இருக்குது. இருந்தாலும் வாலட்டைல் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கும்.
நம்ம pre market analysis, pre open, அதாவது இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கிற காணொலி இருக்குல்ல, இது வந்து நம்ம காலையில் கொடுக்குற காணொலி. அதே மாதிரி சந்தை முடிந்த பின் ஒரு காணொலி கொடுக்குறோம். இது கட்டணம் இல்லாமல் கொடுக்குறோம், யூடியூப்பில் உங்களுக்கு கிடைக்குது. இதை லைவ் மார்க்கெட் அனலைசஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். அது பெய்டு மெம்பர்ஸ் அப்படிங்கிற உங்களுக்கு மட்டும் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவர், அதனை பற்றி தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி விவரம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த லைவ் மார்க்கெட் அனலைசிஸில் கண்டிப்பாக பரிந்துரை இருக்காது. நம்ம எப்படி சந்தை முடிந்ததற்கப்புறம் ஆய்வு செய்கிறோமோ அது சந்தை நேரத்திலேயே உங்களுக்கு அதனை ஆய்வு செய்து நம்ம தருகிறோம். அதனால் இதில் பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி நம்ம கட்டண பயிற்சியில் இருக்கக்கூடிய தகவல்களும் இதில் இருக்காது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதற்கு முன்பு திரு நல்லப்பால் அப்படிங்கிறவர் வந்துட்டு, நல்லப்பன் அப்படிங்கிறவர் வந்துட்டு நம்மளுக்கு 40 ரூபாய் சூப்பர் thank பண்ணியிருக்காரு. அவருக்கு அவருடைய அன்புக்கு மிக்க நன்றி. இது வந்து நம்மளுக்கு வந்துட்டு நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் thank பண்ணலாம். இல்லைன்னா ஜிபே 9842610908க்கு உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் பண்ணலாம். அதை விட மறைமுகமாக நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா எங்களோட ரெஃபரலில் அலைஸ் ப்ளூ, ஜிபுல், அப்ஸ்டாக்ஸ், என்ரிச் போன்ற நிறுவனங்களில் வந்துட்டு டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து அதில் நீங்கள் வியாபாரம் செய்வதாலும் கூட நீங்கள் வந்துட்டு மறைமுகமாக சப்போர்ட் செய்ய முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.